அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எத்தனையோ நஃபிலான வணக்கங்களை அதிகபட்சமான நன்மைகளை பெற்றுக்கொள்றதுக்காக கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த நஃபிலான தொழுகைகள் அமல்கள் வரிசையில் தான் அவ்வாபின் நஃபில் தொழுகை ரொம்ப முக்கியமான ஒரு அந்தஸ்தை பிடிக்குது. ஆமாம், அவ்வாபின்கிறது ஒரு நஃபிலான தொழுகை. முதல்ல நஃபிலான வணக்கம், நஃபிலான அமல் இபாதத்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். நஃபில் அப்படின்னா அதாவது ஃபர்லு கிடையாது, அது சுன்னத்தோ வாஜிபோ கிடையாது. நஃபில் மீனிங், நஃபிலுக்கான அர்த்தம் என்னென்னா, இந்த நஃபிலை தொழுகலை அப்படின்னா அல்லாஹ் நம்மளை குற்றம் பிடிக்க மாட்டான், அல்லாஹ் நமக்கு பாவத்தை எழுத மாட்டான். ஆனால் நஃபில் தொழுதோம் அப்படின்னா அதிகபட்சமான நன்மைகளை கொடுக்குறான். நஃபில்ங்கிறது கடமை கிடையாது, அதிகபட்சமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம் தான் இந்த நஃபிலான இபாதத்துகள், வணக்கங்கள். அந்த நஃபிலான வணக்கங்கள் வரிசையில் தான் இந்த அவ்வாபின் நஃபில்ங்கிற தொழுகையும் வருது. சரி, இந்த அவ்வாபின் நஃபில் தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் என்ன சிறப்பு கொடுக்குறான் அப்படின்னா, மறுமை நாளில் அல்லாஹு தாலா அவ்வாபின், இந்த அவ்வாபின் நஃபில் தொழுகையை தொடர்ச்சியாக தொழுகிறவங்களுக்கு மறுமை நாளில் இவங்களுக்கு அவ்வாபின்னு பெயர் சூட்டி சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் வைப்பான். யார் இந்த அவ்வாபின் நஃபில் ஆறு ரக்காத்தை தொடர்ச்சியாக தொழுகிறாங்களோ, அவங்களுடைய வாழ்நாளில் பேணுதலாக தொழுதுகிட்டு வர்றாங்களோ, அல்லாஹு தாலா அவங்களுக்கு மறுமை நாளில் அவ்வாபின்கிற பெயர் வச்சு ஒரு சிறந்த ஒரு சொர்க்கத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். சரி, இந்த அவ்வாபின் நஃபில் தொழுகிறதுக்கான நேரம் என்னன்னு பார்த்தோம்னா, மகரிப் தொழுதுட்டு மகரிப் தொழுதுட்டு நாம் இந்த அவ்வாபின் தொழுகை தொழுகிறதுக்கான நேரம் ஆரம்பமாகுது. ஒரு கருத்துப்படி இரவு முழுக்கவே தொழுதுக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஆனால் பேணுதல் அடிப்படையில் ஏற்றமான நேரம் நாம் இஷாவுக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி, நம்ம பகுதியில் இஷாவுக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி, மகரிப்புக்கு மகரிப் தொழுதுட்டு இஷாவுக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நேரங்களுக்குள்ளேயே நாம் இந்த அவ்வாபின் நஃபில் தொழுகையை தொழுது முடிச்சிடணும். அவ்வாபின் நஃபில் தொழுகை மொத்தம் ஆறு ரக்காத், மொத்தமாக ஆறு ரக்காத் இருக்குது. ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக மூன்று முறை தொழுகணும். ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கும் நம்ம நிய்யத்து வைக்கணும். அவ்வாபினுடைய இந்த அவ்வாபினுடைய நஃபிலான ரெண்டு ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன். இந்த நஃபிலான இந்த அவ்வாபினுடைய நஃபிலான ரெண்டு ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் நம்ம நிய்யத்து வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கும் நம்ம நிய்யத்து வச்சு ஆறு ரக்காத்து நம்ம தொழுது முடிக்கணும். வல்ல அல்லாஹ் பேணுதலாக தொடர்ச்சியாக நஃபில் அவ்வாபின் நஃபில் தொழுகையை தொடர் தொழுது மறுமை நாளில் அவ்வாபின் என்ற பெயருடன் சொர்க்கத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற Islam சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.